திருமணமாகி பத்து வருடங்களாக கீர்த்திக்கு குழந்தை இல்லை. காரணத்தை சொன்ன சாந்தனு. தமிழ் திரையுலகின் எண்பதுகளின் காலகட்டங்களில் புகழ்பெற்ற கதாசிரியர் மற்றும் இயக்குனரான கே பாக்யராஜ் அவர்களின் மகனான சாந்தனு சக்கரை கட்டி என்ற திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெட் என்ற ரீதியில் சாந்தனு பாக்யராஜின் நடிப்பும் நடனமும் விமர்சன ரீதியில் நல்ல பாராட்டை பெற படக்கதை அம்சமும் திரைக்கதையும் சொதப்ப படம் தோல்வியில் முடிவடைந்தது. ஆனால் அடுத்தடுத்த திரைப்படங்களில் சாந்தனு நடித்தாலும் ப்ளூ ஸ்டார் போன்ற ஒரு சில படங்களில் மட்டுமே அவரின் உண்மையான நடிப்பு திறமை வெளிச்சத்திற்கு வந்து அவர் நடிப்பும் பாராட்டப்பட்டு படமும் வெற்றியடைந்தது. தன் அப்பாவினுடைய இன்று போய் நாளை வா திரைப்பட ரீமேக்கில் நடிக்க முடிவு செய்ய அதற்குள் அதே கதையை சந்தானம் கண்ணா லட்டு தின்ன ஆசையா என எடுக்க மனம் நொந்து போனார்கள் பாக்யராஜும் சாந்தனுவும். ஆனாலும் தொடர்ந்து நடனத்திலும் நடிப்பிலும் தன் திறமையை செலுத்திக் கொண்டே புதிய வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருந்தார் சாந்தனு. பிறகு கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட நடன நிகழ்ச்சியின் தொகுப்பாளனியான கீகி என்கிற கீர்த்தியை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கீர்த்திக்கு நடன இயக்குனர் கலா மாஸ்டர் அத்தை முறையாவார். நடன நிகழ்ச்சிகள் மூலம் காமன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமும் இருவருக்கும் காதல் மலர இவர்கள் காதல் திருமணத்தில் முடிந்தது. பத்து வருடமாக இருவரது திருமண வாழ்வும் சக்சஸ்ஃபுல்லாக அனைவரும் கண் படும்படியும் இருந்து வருகிறது. இருவரும் சேர்ந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து அவர்களின் வாழ்வியல் முறையை கொரோனா காலகட்டத்தில் இருந்து பதிவிட ஆரம்பித்தனர். கீகியும் நிறைய இசை வெளியீட்டு விழாவிற்கும் தொகுப்பாளினியாகவும் பிரைவேட் ஷோக்கள் மற்றும் நடன நிகழ்ச்சிகளுக்கு தொகுப்பாளினியாகவும் திரைப்படங்களிலும் சிறு சிறு வேடங்களிலும் நடித்து வருகிறார். மேலும் தனது மாமியாரான பூர்ணிமா பாக்யராஜுடன் இணைந்து ஃபேன்சி ஜுவல்லரி பிசினஸில் உதவி புரிந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட இவர்கள் திருமணம் செய்து பத்து வருடங்கள் நிறைவடைய போகும் நிலையில் நிறைய பேர் இவர்களை பார்த்து நீங்கள் ஏன் இன்னும் குழந்தை பெத்துக்கல அப்படின்னும் ஒரு சிலர் அது ஒரு படி மேலே சென்று சிலர் குழந்தை பெத்துக்காம பத்து வருஷமா ரெண்டு பேரும் கைய கால ஆட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க, எப்பதான் குழந்தை பெத்துக்க போற பிளான்ல இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார்கள். இந்த கேள்வி கேட்கிற உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், நீங்களே பிளான் பண்ணுங்க நாங்க எப்ப குழந்தை பெத்துக்கணும்னு. நாங்க கருவுற்றதும் குழந்தை பெற்றுக்கொள்கிறோம், குழந்தை பிறந்த பிறகு நீங்களே அந்த குழந்தைய நல்லா பாத்துக்குங்கன்னு சாந்தனு தடாலடியாக கூறியிருக்கிறார்.
நாங்கள் இதை கோபத்தில் சொல்லவில்லை. சில பேர் எங்களிடம் அக்கறையாக கூட இந்த கேள்வியை கேட்கலாம். ஆனால் கர்ப்பமாவதும் குழந்தை பெற்றுக்கொள்வதும் எங்களின் தனிப்பட்ட பிரைவேட் விஷயம். இறைவன் அதற்கான பிளானை எங்களுக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது செய்வான் என்று மிகவும் போல்டாக கூறியிருக்கிறார் சாந்தனு பாக்யராஜ். பத்து வருடங்களாக குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் இருக்கும் இவர்களை பார்த்து வரும் கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் தன் பர்சனல் லைஃபில் தலையிட யாருக்கும் தகுதியில்லை என்ற முனைப்போடு கூறியிருக்கிறார் சாந்தனு பாக்யராஜ்.